Hi friends, என் சப்போர்ட் பண்ணுற அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி. இன்றைக்கி என்ன பார்க்குறீங்கன்னா பரங்கிக்காய் தான் ஃப்ரெண்ட்ஸ் பொரியல் செய்ய போகிறேன். இது கிராமத்துலேருந்து பறிச்சுட்டு வந்தது. எல்லாத்தையும் கழுவி அரிஞ்சு வச்சுருக்கேன். இந்த மாதிரி சின்ன சின்னதாக அரிஞ்சிங்க நல்லா. நான் சின்ன வெங்காயமும் பெரிய வெங்காயமும் கொஞ்சம் எடுத்துக்கிட்டேன். உங்களுக்கு எந்த வெங்காயம் இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி எடுத்துங்க. ரெண்டு கொத்து கருவேப்பிலை, ரெண்டு பட்டை மிளகா. அது கொஞ்சம் காரமாக இருக்கும்னு சொல்லிட்டு இதுங்கிருக்கேன். நான் இன்றைக்கி மண் சட்டியில் தான் இந்த பொரியல் செய்ய போகிறேன். ஏன்னா என்ன தான் இருந்தாலும் அந்த மண் சட்டியில் சமைச்சு சாப்பிட்றது அது ஒரு நல்ல வாசனையாகவும் இருக்கும், நல்ல மணமாகவும் இருக்கும், நல்ல உடம்புக்கும் ஹெல்த்தி. கொஞ்சோண்டு எண்ணெய், கடுகு, கருவேப்பிலை, பட்டை மிளகா போட்டு நல்லா வதக்கிக்கணும். அதுக்கப்புறம் வெங்காயம் அரிஞ்சு வச்சதை போட்டு நல்லா வதக்குங்க. நல்லா வதங்கணும். ஈஸியானது, சீக்கிரம் வெந்துடும். நல்லா வதக்குங்க. இந்த வெங்காயம் இதெல்லாம் போட்டு வதக்கிறதே நல்ல வாசனையாக இருக்குது. நல்லா வதங்கணும். நல்லா இந்தமாரி கண்ணாடி பதத்துக்கு வதங்கணும். நான் சின்ன வெங்காயமும் பெரிய வெங்காயமும் ரெண்டும் கலந்து போட்டிருக்கேன். நல்லா வாசனையாகவும் இருக்குது. வதக்கிறப்பயே இந்தளவுக்கு வதக்கிக்கணும். பாருங்கள், இந்தளவுக்கு நல்லா வதக்கிங்க. அதுக்கப்புறம் அரிஞ்சு வச்ச காயை போட்டு நல்லா வத வதக்குங்க நல்லா. இந்த பீக்கங்காய் சாரி இந்த பரங்கிக்காவில் அவ்வளோ நன்மைகள் இருக்குது. நான் ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து மூடி போட்டு மூடுறேன். மூடினதுக்கப்புறம் திருப்பியும் கிளறி விடுங்க. உங்களுக்கு இந்த காய் ரொம்ப பிடிக்குன்னா நல்லா செஞ்சு சாப்பிடுங்க, உடம்புக்கு ரொம்ப நல்லது. கொஞ்சோண்டு தண்ணி தெளிச்சிக்கிறேன் நான். சில பேர் தண்ணி ஊற்றுவாங்க, நான் தண்ணி தெளிச்சிக்கிறேன். உங்களுக்கு இந்த காய் ரொம்ப பிடிக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மை சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் திரும்பவும் மூடி வைக்கிறேன். தேவையான அளவு உப்பு போட்டுங்க. நான் உப்பு போடல, லாஸ்ட்டில் தான் போடுறேன். காய் வெந்ததுக்கப்புறம்னா அரை வேக்காட்டுக்கு அப்புறம் தான் இந்த மாதிரி நல்லா வதக்கணும். நல்லா வாசனையாக இருக்குது. எல்லாம் சேர்ந்து ஒரே இதால் செய்கிறதுல மண் மண் சட்டியில் செய்யும்போது நல்லா வாசனையாக இருக்குது. அவ்வளோ நல்லது உடம்புக்கு மண் பானையில் சமைச்சி சாப்பிட்றது. நீங்களும் இந்த மாதிரி மண் பானையில் சமைச்சி சாப்பிடுங்க. உடம்புக்கும் ஆரோக்கியம், நல்லாவும் இருக்குது, டேஸ்ட்டாகவும் இருக்குது சமையல். பாருங்கள், பரங்கிக்காய் பொரியல் ரெடி ஆகிடுச்சி மண் சட்டியில். நீங்களும் சாப்பிடுங்க இந்த மாதிரி செஞ்சு. லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.